காய்ஸ், நான் உங்கள் Krishna Veni அக்கா. என்ன சொல்ல போகிறேன்னா, எங்கள் வீட்டில் ஒரு அதிசயத்தை பாருங்கள். நீங்கள் மனுஷங்க குளிர் காஞ்சி பார்த்துருப்பீங்க, ஆடு குளிர் காஞ்சி பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு ஆடு குளிர் காயும், வெளியவே வராதுங்க. நான் இழுத்து விட்டாலும் வராது பாருங்கள். ம் இழுத்து விட்டு நான் மறுபடியும் அது அங்கே தான் போகும் பாருங்கள். கரெக்டாக அங்கே போய் நின்றுக்கும். இது என்ன பண்ணுதுன்னா, எப்போ பார்த்தாலும் குளிர் பிடிச்சிருச்சான். அது அதை உள்ளேயே இருக்குது. மற்றதெல்லாம் அதுக்குள்ளே போகல, அது ஒன்று மட்டும் அடுப்புக்குள்ளேயே இருக்குது. எப்போ பார்த்தாலும் அடுப்புக்குள்ளேயே தண்ணியெல்லாம் ஜில்லுன்னு இருக்குது, குடிக்க மாட்டேங்குது. சுடுதண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் லேட்டாகும். அதுக்குள்ளே இது இந்த வேலையெல்லாம் பார்க்குது. என்ன பண்ணுறீங்க? எங்கள் வீட்டு ஆட்டுக்குட்டிங்களை பார்த்தீங்களா? நான் சின்னதில் காமிச்சது இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரியா? ம் அங்கே பாருங்கள், அது போயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், அது அடுப்புக்குள்ளே இப்போ போயிடும் பாருங்கள். அவ்வளோதான். அது அடுப்புக்குள்ளேயே தாங்க இருப்பாங்க. அது அடுப்பு நல்லா பெரிய அடுப்பு, அது உள்ளேயே தான் இருப்பாங்க. அது வெளியவே வர மாட்டேங்குது. தலையில் இருந்த முடியெல்லாம் பொசுங்கி போச்சு, ஆனாலும் அது வெளியே வர மாட்டேங்குது. ஐயையோ, அவ்வளோ மழை பெய்யுதுங்க இங்கே. குளிர் தாங்கவே முடியல. அதான் இந்த ஆடுங்களும் போய் அடுப்புக்குள்ளே நுழைஞ்சிக்குது, ஒன்று மாற்றி ஒன்று. அடுப்புக்குள்ளே ஆடு இருக்கிறத இங்கே தாங்க நான் பார்க்குறேன். எனக்கு என்னமோ அதிசயமாக இருக்குது. ஹாய், உங்கள் வீட்டிலலாம் ஆடு இருக்கா? மழை வந்தால் என்ன பண்ணுறீங்க? எப்படி வச்சுக்கிறீங்க? அதுங்க இந்த மாதிரி ஏதாவது சேட்டை பண்ணுதா கே எனக்கு சொல்லுங்கள். Okay, thank you.